நான் கரூர் கொசுவலை நூல் மற்றும் துணி உற்பத்தியாளர் சங்கத்தின் நலச்சங்கத்தின் தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். கரூரிலே சுமார் நூற்றி ஐம்பது கொசுவலை உற்பத்தி மற்றும் நூல் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் இயங்கிக் கொண்டு வருகின்றன. கடந்த கர்நாடகா தமிழ்நாடு பிரச்சனை ஏற் காவிரி பிரச்சனை ஏற்பட்டதிலிருந்து எங்களது தொழில் மிகவும் முடங்கி கிடக்கிறது. சுமார் இருபது நாட்களாக கர்நாடகா பகுதி வழியாக வரவேண்டிய ரா ஹெச்டிபி என்று சொல்லக்கூடிய ரா மெட்டீரியல், அதுதான் எங்களுக்கு மூலப்பொருள். அந்த மூலப்பொருள் வரத்தானது முழுமையாக தடைபட்டு தடைபட்டு உள்ளது. எந்த விதமான லாரி போக்குவரத்தும் இல்லாமல் நாங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் இங்கிருந்து சென்ற முறை சென்ற சரக்கு சென்ற வாகனங்கள் எல்லாம் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. உதாரணத்திற்கு எங்களது நிறுவனத்தைச் சேர்ந்த ஒரு லாரியில் நாங்கள் இங்கிருந்து சரக்குகளை அனுப்பியிருந்தோம். அந்த சரக்குகள் எல்லாம் முழுமையாக தீப்பற்றி எரிந்து வீணாகி போய்விட்டது. கர்நாடகாவிலே காவல்துறையிலே நாங்கள் அதற்குண்டான முதல் அறிக்கை முதல் தகவல் அறிக்கையும் பதிவு செய்திருக்கிறோம். அந்த டிரைவர், எங்களது டிரைவர் உயிர் உழைத்தால் போதும் என்று க கர்நாடகாவிலும் தமிழகத்திற்கு ஒரு இருபத்தைந்து முப்பது கிலோமீட்டர் நடந்தே வந்து தமிழ்நாட்டு எல்லையைச் சேர்ந்து அங்கிருந்து இங்கு தப்பி வந்து இருக்கின்றார், வண்டியை விட்டுவிட்டு. அந்த அளவிற்கு பாதிப்பு. அதே போல் எங்களுக்கு வந்து சேர வேண்டிய கொசுவலை உற்பத்தி செய்யக்கூடிய ரா மெட்டீரியல் வந்து இன்னும் வரல. ஒரு ஆயிரத்தி இரநூறு டன்னிலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு டன் வரை நாங்கள் இங்கு உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரா மெட்டீரியல் வராததுனால மட்டும் எங்களுக்கு இது வரைக்கும் இரநூத்தி ஐம்பது கோடி நஷ்டம் ஏற்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் தீபாவளி வேறு நெருங்கி கொண்டிருக்கின்ற எங்கள் தொழிலாளர்கள்லாம் மிகவும் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொழிலாளர்களுக்கு சரியான அளவில் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியவில்லை. ஏதோ மிகவும் மிக நாங்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த காவிரி பிரச்சனையினால் இந்த எங்களது தொழில் பாதிக்கப்பட்டிருப்பது எங்களுக்கு மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, தொழிலாளர்களுக்கும் தொழில் நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுக்கும் பொதுவாக இந்த தொழிலை நம்பி இருக்கின்ற அத்தனை பேருக்கும் இது ஒரு மெரி பெரிய மிக பாதிப்பு. ஆகவே மத்திய அரசானது உடனடியாக இதில் தலையிட்டு இதற்கு ஒரு நல்ல தீர்வு கண்டு தண்ணீரும் கொடுக்க வேண்டும். அதே அங்கு இருக்கின்ற தமிழர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், இங்கே இருக்கின்ற தமிழர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இந்த நமது பகுதியை பொறுத்தவரை இங்கு க க வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும் கர்நாடகா கர்நா கர்நாடகாவிலிருந்து இங்கே வந்து தொழில் செய்து கொண்டிருக்கின்றார்கள், இங்கே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நாங்கள் இங்கு மிக பாதுகாப்பாக பாதுகாத்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இதுபோல கர்நாடகாவில் இருக்கின்ற தமிழர்களையும் தமிழ் மக்களையும் தமிழ் தொழிலாளர்களையும் பாதுகாப்பு கொடுப்பதற்கு மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய அரசு தலையிட்டு உடனடியாக இதற்கு தீர்வு கண்டால் மட்டுமே இதற்கு ஒரு பெரிய ஒரு விடிவு ஏற்படும். ஆகவே தீபாவளி நெருங்கி கொண்டிருக்கின்றது. தீபாவளி நெருங்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் நாங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலிலே என்ன செய்வது என்று தவித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு இது ஆகவே இதற்கு உடனடியாக ஒரு நல்ல தீர்வு ஏற்படுத்த மத்திய அரசு முயற்சி செய்ய வேண்டும் என்று உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, இதான் கெடுக்கிறாரு. நான் சொன்னதுங்க, நீங்க சொல்லுங்க, அது உங்க மாப்பிள்ளை கேட்பாரு அப்படின்னாரு. இல்லைங்க, அது கொஞ்சம் போனா பாருங்க அப்படின்னு. யாரு கான்ட்ராக்டர்? யாரு இதுக்கு? அது வந்து பஞ்சாயத்து. எந்த யூனியன் உங்களுக்கு?